தேவ அன்பை வேதம் கூற கண்டு உணர்ந்தே, இரத்தம் சிந்தி என்னை மீட்ட மீட்பை அறிந்து. தேவ அன்பை வேதம் கூற கண்டு உணர்ந்தே, இரத்தம் சிந்தி என்னை மீட்ட மீட்பை அறிந்து.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இன்றைக்கு இந்த உலகத்துல எல்லா சமுதாயமும் கலாச்சாரங்களும் எல்லா சிந்தனைகளும் இன்னும் மற்றுமுள்ள பல கொள்கைகளை புரிந்து கொள்வதற்கு இந்த ஜீவியம் போதுமானதல்ல. மனுஷர்களுடைய அநேக தர்க்கங்களை பார்க்க முடிகிறது. யாருக்கு எது நன்மையாய் தோன்றுகிறதோ, நல்லதாக காணப்படுகிறதோ, அர்த்தம் அவரவர்களுக்கு தன்னுடைய வழிகள் செம்மையாய் காணப்படுகிறது. இப்படிப்பட்ட பலவிதமான தர்க்கங்களையும் கொள்கைகளையும் எதிர்ப்பதை பார்க்கிலும் எப்படி அந்த கொள்கைகள் எல்லாம் ரத்து செய்யப்பட்டு போகிறது என்பதின் மேல் நாம் சிந்திக்கலாமா? பெரிய ஒரு கேள்வி அல்லவா? இவைகளை எப்படி ரத்து செய்ய முடியும்? தேவனுடைய வார்த்தையிலே ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். நம்மளால் பார்க்க முடிகிறது, இந்த ஒரு வார்த்தை எல்லா சிந்தனைகளையும் ரத்து செய்கிறது. இன்னும் இந்த வசனத்தின் மேல் விசுவாசத்தை கொண்டு எவ்வளவு சரளமாக இது தெளிவாக்கப்படுகிறது. முதலாவது, நாஸ்திகர்கள் சொல்கிறார்கள் தேவன் இல்லை என்று. அப்படி சொல்கிறதுனாலே மிக தெளிவாக தேவன் இருக்கிறார் என்பதையும் புரிந்து கொள்ள முடிகிறது. இரண்டாவது, படைப்பாளிகளுக்கு பதில் என்னவென்றால் தேவன்தான் சிருஷ்டிகர்த்தராய் இருக்கிறார். இந்த உலகத்தை அவரே சிருஷ்டித்திருக்கிறார். மூன்றாவது, தேவனும் சிருஷ்டியும் ஒன்று என்று நம்புகிறவர்களுக்கு ஆங்கிலத்திலே பான்திசம் என்று பெயர் உண்டு. அவர்களுக்கு சொல்லப்படுகிற பதில் என்னவென்றால் தேவன்தான் ஒரே நேரத்தில் ஒரே காரியத்தை உண்டாக்குகிறார். ஆகவேதான் ஆதியாகமத்திலே சிருஷ்டிப்பை நாம் பார்க்கும்போது ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொன்றாக தேவன் படைத்தார். இதற்கு அர்த்தம் என்னவென்றால் சிருஷ்டிப்பவர் இன்னும் சிருஷ்டி ரெண்டுமே வெவ்வேறானது என்பது. நான்காவது, பாக்கியத்தை நம்புகிறவர்களுக்கு அவர்களுக்கு பதில் தேவனாகவே இருக்கிறார். ஆனால் அவரோடு சேர்த்து அவருடைய விருப்பம் திட்டமாயிருக்கிறது. தேவன் சொல்கிறார், உங்களுடைய சிந்தனைகள் என்னுடைய சிந்தனைகள் அல்ல, என்னுடைய கற்பனைகள் உங்களுடைய கற்பனைகள் அல்ல. பிரியமானவர்களே, நாம் வாக்குவாதத்திலே நேரத்தை செலவிடாதபடிக்கு எல்லாத்திற்கும் பதில் கொடுக்கிற தேவனிடத்திற்கும் அவருடைய வார்த்தைக்கும் செவி கொடுப்போம். அப்பொழுது அவர் நம்மை கனப்படுத்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பலியின் மேல் விசுவாசம் வைத்து அவரிடத்திலிருந்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளலாம். அப்பொழுதுதான் தெய்வீக சமாதானத்தையும் தெய்வீக ஆனந்தத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி செய்வதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.